Bigg Boss nine நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட Vj parvathy திடீர்னு பிக் பாஸ் வீட்டிலேயே தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு சோகத்தையும் பரபரப்பையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு. பிரபல யூடியூப் சேனலில் தொகுப்பாளராக இருந்து பிரபலமானவங்க தான் Vj parvathy. இவங்க ஆனந்த விகடனில் நிருபராக தனது மீடியா வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அதில் கோலிவுட் Cinema பிரபலங்களையும் அடிக்கடி பேட்டி எடுப்பாங்களாம். அப்படி ஹிப்ஹாப் ஆதியோட ஒரு பேட்டி எடுத்தப்போ Vj parvathy கேட்ட ஒரு கிறுக்குத்தனமான கேள்வி அவங்கள ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரபலம் அடைய வச்சது. அதன் பிறகு Vj parvathy பயங்கர ஒரு பிரபலமானாங்க. அடிக்கடி you social media பேஜில் யூடியூப்பில் நிறைய பேரை பேட்டி எடுத்திருக்காங்க. அப்படி எப்போதுமே கண்ணாடியோட வலம் வந்துட்டு இருந்த பார்வதியை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே செல்லமாக மியா கலிஃபா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் அழைக்கவும் ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு யூடியூப்பில் பயங்கர ஃபேமஸான Vj parvathy அடிக்கடி தனது சோசியல் மீடியா பேஜில் பயங்கரமான ஒரு இமேஜையும் வீடியோவையும் அடிக்கடி போஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது ரசிகர்கள் எல்லாருமே அடிக்கடி ஆர்வமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அதன் மூலயமா பிரபலமான நம்ம Vj parvathy சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் கூட வாய்ப்புகள் கிடைத்து அங்கவும் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அப்படி விஜய் டிவி ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் ஒரு கோமையாளியாக வலம் வந்தாங்க. அதே மாதிரி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் வெளியான சர்வ நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு அங்கவும் தனது பணியை ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டாங்க. சமூக வலைத்தளங்களில் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய விஜே பார்வதிக்கு விஜய் டிவி ஒளிபரப்பான பிக் பாஸ் நைன் நிகழ்ச்சியில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. முதல்ல இதை பற்றி Vj parvathy முதல்ல யோசிச்சிருக்காங்க, போகலாமா வேணாமான்னு. அதன் பிறகு நமக்கு இருக்கிற ரசிகர் பட்டாளத்துக்கு நாம் போனால் கண்டிப்பாக அங்கே ஜெயிக்கலாம் அப்படின்னு பயங்கர ஆசையோட கனவோட Vj parvathy Bigg Boss nine வீட்டுக்குள்ளேயும் இப்போது காலடி எடுத்து வச்சாங்க. அப்படி ஆரம்பத்தில் காலடி எடுத்து வச்சு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உள்ளே வந்த Vj parvathy அவங்களுடைய திறமை மூலமாக அழகு மூலயமா ரசிகர்களை ஆரம்பத்தில் கவர ஆரம்பித்தாலும் அதன் பிறகு அவங்க எடுத்து வைத்த பாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான பாதையாக போயிருக்கு. ஏன்னா பிக் பாஸ் நைன் நிகழ்ச்சியில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட பேர் காதல் ஸ்டோரியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ காதல் அப்படிங்கிறது ஒரு லெவலுக்கு மேலே மாறும்போது அது ரொம்பவுமே ஒரு கன்றாவியான தனத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் Vj parvathy அதே வீட்டில் இருக்கக்கூடிய கமருதீன் அப்படிங்கிற ஒரு நடிகரை காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருடைய காதல் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவுமே ஒரு மாறி போக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்றா ஒரே ரூமில் இருக்கிறது, அடிக்கடி ஒன்றாவே பாத்ரூம் போகிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது அதே வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பிரபலங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கு. அதன் காரணமாக வார வாரம் விஜய் சேதுபதி கிட்ட விஜய் பார்வதியும் கமருதீனும் இந்த மாதிரிலாம் பழகுறாங்க, இது பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி குற்றம் சாட்டி வந்திருக்காங்க. இது விஜய் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சுத்தமாக பிடிக்கல. நாங்கள் லவ் பண்ணுறோம், ஏதோ பண்ணிட்டு போகிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைனால அப்படின்னு அடிக்கடி வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையுமே சண்டை போடவும் ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் பார்வதியும் கமருதீனும்.
அப்படி விஜய் பார்வதி கமருதீனுடைய காதல் சேட்டைகள் ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாகும் போது அதை சபரி தட்டியும் கேட்டிருக்காரு. அதில் கமருதீனுக்கும் பார்வதிக்குமே இடையில சண்டை வந்திருக்கு. அதில் கமருதீன் பார்வதியை கண்ணப்பன் திட்டிட்டாராம். அதில் மனமுடைஞ்சு போன பார்வதி, ஸோ இது வரைக்குமே நான் உனக்காக தான் அந்த வீட்டில் இருந்த எல்லார்ட்டையும் சண்டை போட்டிருக்கேன், ஆனால் நீ எதை பற்றி யோசிக்காம இப்படி அவங்களுக்காக பறிஞ்சு கட்டிக்கிட்டு அதுவும் அவங்க முன்னாடியே என்ன நீ ரொம்ப கீழ்த்தரமாக பேசிட்ட, என்ன அசிங்கப்படுத்திட்ட, இதுக்கு மேலே உனக்கு எனக்கும் ஒன்றுமே இல்லை, உன்னை போய் நான் காதலிச்சு நினச்சி ரொம்பவுமே அசிங்கப்படுறேன், வெக்கப்படுறேன் அப்படின்னு பார்வதி கமருதீன்ட்ட சண்டையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் தன்னை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் பார்வதி என்ன பண்ண தெரியாமல் பிக் பாஸ் வீட்லேயே அதிர்ச்சி செயலை செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய இந்த தவறான முடிவு ஒட்டுமொத்த பிக் பாஸ் போட்டியாளர்கள் தாண்டி தமிழக மக்கள் மத்தியில் உச்சக்கட்ட துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு.